வணக்கம் நண்பா. தன்னம்பிக்கையும் விடாமுயற்சியும் தான் உனக்கு வெற்றியை சம்பாதித்து தரும். வெற்றி என்பது தோல்விகள் இல்லாத நிலை அல்ல. தோல்விகள் வந்தாலும் அதை தாங்கிக் கொண்டு நம்பிக்கையுடன் முயற்சி செய்வது. எல்லாம் இருந்தால்தான் வெற்றி அடைவேன் என்று எண்ணாதீர்கள். இப்பொழுது நீங்கள் இருக்கும் இடத்தில் இருந்து இருப்பதை வைத்துக்கொண்டு என்ன சிறப்பாக செய்ய முடியும் என்று பார்க்க வேண்டும். திடீர் முன்னேற்றத்தை விட படிப்படி முன்னேற்றங்களே நிலையானது. நாம் சொகுசாக வாழ்ந்து கொண்டு வெற்றி அடைய நினைத்தால் மாபெரும் வெற்றியை அடைந்து கொள்ள முடியாது. உங்களுக்கென ஒரு கனவிருந்தால் அதை அடைவதே உங்கள் லட்சியம் என்றால் நீங்கள் சொகுசு வட்டத்தில் இருந்து வெளியில் வந்து கடினமாக உழைக்க வேண்டும். அந்த உழைப்பே உனக்கு வெற்றியை ஈட்டித்தரும். வெற்றி என்பது தொடர்ச்சியாக ஒவ்வொரு நாளும் ராப்பகலாக இடைவிடாது செய்யப்படும் முயற்சிக்கான பரிசு. ஒவ்வொரு நாளையும் நீ இதுவரை வாழ்ந்திராத அளவிற்கு சிறப்பாக வாழ வேண்டும். செய்யும் வேலையையும் இதுவரை செய்யாத அளவுக்கு சிறப்பாக செய்ய வேண்டும். ஒரு தோல்வியிலிருந்து இன்னொரு தோல்விக்கு உற்சாகம் இழக்காமல் நடந்து சென்று தொடர்ந்து முயற்சி செய்து வெற்றி பெறும் மனிதனே வெற்றியாளனாகிறான். சொகுசு வட்டம் என்பது ஒரு அழகான இடம்தான். அங்கு இருந்தபடி இருந்து நாம் வெற்றியடைய முடியாது. உன் உடலிலிருந்து வியர்வை மண்ணை தொட்டால்தான் நீ வெற்றி பெற்று உன் புகழ் விண்ணை தொடும். வெற்றி பெற வேண்டும் என்றால் உங்கள் லட்சியத்தில் மட்டும் கவனம் வைக்க வேண்டும், தடைகளில் அல்ல. தடைகளைக் கண்டு தயங்கி நிற்காமல் உனது லட்சியத்திற்காக அதை தகர்த்தெறிந்து விடாமுயற்சியோடு உழைத்து முன்னேறினால் உன் வெற்றியை யாராலும் தடுக்க முடியாது. வாய்ப்பு என்பது தானாக தோன்றுவதில்லை. நீங்கள் முயற்சிக்கும் போதே வாய்ப்புகளும் வெளிப்படுகிறது. ஆனால் அந்த வாய்ப்பை சரிவர உபயோகிப்பது என்பது உங்கள் கையில் தான் உள்ளது. வாய்ப்பை நழுவவிட்டால் மீண்டும் அதே வாய்ப்பு கிடைக்கும் என்ற நிலையில்லை. விவேகானந்தர் கூறுகிறார், உன் மீது உனக்கே நம்பிக்கை இல்லை என்றால் கடவுளே நேரில் வந்தாலும் பயனில்லை என்று. நீ உன்னை நம்பு, உன் முயற்சிகளை நம்பு. நீ உன்னை நம்பினால் இந்த உலகமும் உன்னை நம்பத் தொடங்கும். வெற்றி என்பது எல்லோருக்கும் கிடைப்பதல்ல. ஆனால் அந்த வெற்றி அடையும் தகுதி நாம் எல்லோரிடமும் உள்ளது. அந்த தகுதியை பயன்படுத்திக் கொள்கிறோமா என்பதுதான் கேள்வி. தோல்வி உன்னை துரத்தினால் நீ வெற்றியை நோக்கி ஓடு. ஒவ்வொரு சாதனையும் முயற்சி எனும் ஒற்றை செயல் தான் தொடங்குகிறது. அது சோதனையையும் சாதனையாக மாற்றும் வல்லமை படைத்தது. தோல்வி என்பது வெற்றிக்கு எதிரானது அல்ல.
அது வெற்றியின் ஒரு பகுதிதான். தோல்வியிலிருந்து பாடம் கற்றுத்தான் நாம் வெற்றியை அடையவே முடியும். எனவே தோல்வியே வெற்றியின் முதல் படி. வெற்றியை நெருங்கிக் கொண்டிருக்கும் ஒரு மனிதன் தன் தோல்விக்கு எவரையும் காரணம் கூற மாட்டான். தான் தோற்றதற்கான தன்மேல் உள்ள தவறு என்ன என்று கண்டறிந்து அதை சரி செய்து மீண்டும் வெற்றியை நோக்கி ஓடிச் செல்வான். மலையை பார்த்து வியந்து நிற்காமல் அதன் மீது ஏறினால் அதுவும் உன் காலடியில். இலக்குகள் பெரியதாக தோன்றலாம். அதை கண்டு தயங்கி நிற்காமல் அதை கொஞ்சம் கொஞ்சமாக அடையும் முயற்சியில் இறங்க வேண்டும். ஒரு நாள் அந்த மாபெரும் இலக்கை நீ அடைந்து வெற்றி பெற்றிருப்பாய். கடவுள் சிலை மனிதனிடம் கூறியதாம், என்னை கல்லிலிருந்து செதுக்கி காயப்படுத்தித்தானே உருவம் கொடுத்தீர்கள். உங்களை நான் காயப்படுத்துவதும் உன்னை மனிதனாக மாற்றுவதற்கே என்று. எல்லாம் நன்மைக்கே. இரும்பை எதனாலும் அழிக்க முடியாது, அதன் சொந்த துருவை தவிர. அதேபோல் ஒரு மனிதனை அவன் சோம்பேறித்தனமும் தள்ளி போடும் பழக்கமும் பாழாக்குகிறது. நமது வெற்றிக்கான உழைப்பை நாளை பார்த்து கொள்ளலாம் என்று செய்யக்கூடாது. நாளை என்பது நம் கையில் இல்லை. இன்றே நம் கையில் இருக்கும் பொக்கிஷம். அதை சரிவர பயன்படுத்தி நமது லட்சியத்திற்காக உழைக்க வேண்டும். நாளை வெற்றியை சுவைக்க முடியும். நமது பிறப்பு ஒரு சம்பவமாக இருக்கலாம், ஆனால் இறப்பு ஒரு சரித்திரமாக இருக்க வேண்டும். உன் கைரேகையை பார்த்து உன் எதிர்காலத்தை நிர்ணயித்து விடாதே. ஏனென்றால் கையே இல்லாதவனுக்கு கூட எதிர்காலம் உண்டு. உன்னை நீ நம்பு, உன் முயற்சிகளை முழுமையாக நம்பு. வெற்றி உன் கைகளை ஒரு நாள் வந்து சேரும். அந்த நாள் வெகு தூரத்தில் இல்லை. நண்பர்களே, மேற்கூறிய விஷயங்கள் உங்கள் வாழ்க்கைக்கு உபயோகமாக இருந்திருக்கும் என்று நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.